விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். இன்றைய விழாவிற்கு தலைமை வகிக்கும் மாண்புமை நீதியரசர் அவர்களுக்கு vijaya pathippagam Velayutham ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். விருது புரவலர், படித்தும் படைப்புகளுக்கு கொடுத்தும் மகிழும் திரு பி எல் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய வருமாறு குழந்தை இலக்கியத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற குழந்தை கவிஞர் திரு செல்ல கணபதி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முனைவர் பத்மாவதி அவர்களுக்கு துருவம் அறக்கட்டளையை சார்ந்த திருமதி பிரீத்தி முரளி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். விருது வழங்குதல் நிகழ்வு. விஜயா வாசகர் வட்டம் மூன்றாம் ஆண்டு முனைவர் கே எஸ் சுப்பிரமணியன் நினைவு மொழிபெயர்ப்பு விருதுகளை இருவர் பெறுகிறார்கள். அதில் முதல் விருதாளர் திரு சிவகுமார் அவர்கள். முப்பத்து மூன்று ஆண்டுகளாக ஆங்கில பேராசிரியராக பணியாற்றியவர். பல்வேறு நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த பெருமைக்குரியவர். லத்தீன் அமெரிக்க சிறுகதைகள், இருட்டில் மனிதர்கள், உருமாற்றம் மற்றும் இரண்டு வார்த்தைகளும் மூன்று துறவிகளும் போன்ற படைப்புகள் அவற்றில் சில. பல்வேறு சிற்றிதழ்களில் தன் எழுத்துப் பணிகளை தொடரும் இவர் திருப்பூர் தமிழ்ச்சங்கம் விருது, திசை எட்டும் விருது மற்றும் ஜியு போப் விருதுகளை பெற்றவர். அன்னார் அவர்களுக்கு சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான இவ்விருதினை வழங்குவதில் விஜயா வாசகர் வட்டம் பெருமை கொள்கிறது. அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமை நீதியரசர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த விருதாளர் திருமதி அலமேலு கிருஷ்ணன் அவர்கள். சென்னை எஸ்பிஓஏ பள்ளி ஆசிரியர், ஹிந்தி சமஸ்கிருதம் கல்வியியலில் முதுகலை பட்டம் பெற்றவர். படைப்பு மற்றும் மொழிபெயர்ப்பில் முழுதாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். தமிழிலிருந்து இந்திக்கும் ஆங்கிலத்திலிருந்து ஹிந்திக்கும் பல்வேறு நூல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர். அவர்களுக்கு இவ்வாண்டிற்கான சிறந்த மொழிபெயர்ப்புக்கான விருதினை வழங்குவதில் விஜயா வாசகர் வட்டம் பெருமை கொள்கிறது.